Hi friends, இந்த இந்த திறனுக்கு வந்தவன் அப்பயே பெட்ரோல் போடுறான்னு சொன்னான். பெட்ரோல் போடாமல் வண்டி இந்த வண்டிக்கு போய் தள்ள வச்சிட்டாங்க எங்களை.
நான் நாலா மச்சு மூணு வைக்கிறேன். நண்பர்களே, என் நண்பன் குதிக்க போறான். வாயில எந்த எடுத்து போடுறான். ஆ குதி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே போகிறோன்னா ஆந்திராவில் என்ன ஊர் சொன்னாங்க, கண்ணாடி கோணை. எங்கே இருக்குதுன்னா ஆந்திராவில் புத்தூர்னு ஏதோ ஒரு இடத்துல இருக்குதான். போய் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு. நான் வந்து போகும்போது உனக்கு அப்படியே விலாகை கண்டினியூ பண்ணுறேன்.
எப்படி கிளம்புறோம்?
வாட்டர் ஃபால்ஸுக்கு போகலாமா? என்னடா போகலாமாடா?
ம் போலாம். ரைட்.
ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வியூஸ்லாம் செம பயங்கரமாக இருக்குது. இப்போ நம்ம அந்த மலைக்கு தான் போக போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் புத்தூர் கிட்ட வந்துட்டோம். இன்னும் போகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் போல் இருக்குது. அரே நீ எப்பா டேய் எங்கடா போகிற?
ஐயா ஐயா ஐயா
எதுடா மலை?
நம்மளா அதோ அங்க இருக்குல்ல, அந்த மலைக்கு போற போலாமா?
ஆ அங்கே தான் இருக்குது அந்த கண்ணாடி கோனை.
கண்ணாடி போன போன மலை. ஹைதராபாத் பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி பாக்கெட் ஐம்பது ரூபா. இதை வந்து சென்னை அரும்பாக்கத்துல வந்து
ரைஸ் கொஞ்சம் அதிகமாக போட்டு நல்லா இருக்கும். பிரியாணி கரெக்டாக இருக்கும்.
நான் ரைஸ் கொஞ்சம் போடுங்க.
ஒன் கேஜி டப்பா இது மாமூல்.
நான் நாலா மச்சு மூணு வைக்கிறேன். போதுவா? போலாமா? சூப்பரா.
மாப்பிள்ளை சரக்கு, மாப்பிள்ளை சரக்குடா, சரக்கு சரக்கு. பேசிக்கலாம்டா.
தெரியல.
ரெண்டு பேரையும் கூட்டின்னு வருவான். இதெல்லாம் ஆந்திரா ரொம்ப மோசம்டா. வா ஒரு கடி கடி ஒரு வீடியோ எடு வா.
ம்
ம்.
டேஸ்ட் எப்படி இருக்குதா?
சூப்பராக இருக்குது. ம்
இதுனா ஹைதராபாத் பிரியாணி மாதிரி இருக்குதா? நம்ம ஊர் பிரியாணி மாதிரி தம்பல் இல்லையா?
ஹைதராபாத் பிரியாணி இப்படி தான் இருக்குமா?
ஆமாம்.
அங்கே எங்கன்னா ஸோ சொல்லுவாங்க இந்த பேர் உள்ளே நோஞ்சிட்டோம். வாங்கம்மா சொல்லியா?
இங்கே சூப்பராக இருக்குண்ணா வியூவா. ரெண்டு பக்கம் மாங்காய் தோப்பு, நடுவில் வழி, நல்ல லைலாக அருமையாக இருக்கும்.
ம் எடு, இது சூப்பராக இருக்கும். எடுன்னு சொன்னேன். வீடியோ
அடடடடா, வேற லெவலுங்க.
சில்லுன்னு இருக்குதுடா அப்படியே.
மாங்காய் தோப்புனா மாங்காய் தோப்பு தாங்க. நம்ம ஊர் சைடில் மாங்காய் தோப்புலாம் அவ்வளோ இல்லை. இந்த ஆந்திரா சைடு வந்தால் போதுங்க, எங்கே பார்த்தாலும் அந்த மாங்காய் தோப்பு தான் இருக்கு. பயங்கரமாக இருக்குல்ல. சென்டராக இருக்குது, வண்டியில்
டேய் சில்லுன்னு இருக்குதுடாப்பா சாமி.
கூலிங்காக இருக்குப்பா. இங்கே இங்கே மழை பெஞ்சிச்சு போடுகிறாள், கூலிங்காக இருக்கு.
நேற்று தான் மழை பெஞ்சது. செடியா தெரியுமா?
ஏன் பொறுமையாக நந்த வேண்டாம், அவ்வளோ வேகம் வந்து என்ன பண்ண போறா? அவார்டை வாங்க போறா? என்ன பேசு.
சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக என்னத்த பேசிட்டு பார்ப்பலாம்.
சரி சூப்பர்ரா, மக்களுக்கு பாதுகாப்புடா.
நேராக போய் குளிக்கிறது அதை மட்டும் பார்ப்போம்.
வாவ், வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்தாச்சு.
டேய் நான் பேச நான் திருப்பி வந்துட்டேன்டா. மிஸ் பண்ணிட்டேன். வீடியோ ஏறான்னு சொன்னீங்க.
எப்படி மோன? தண்ணியே கம்மியாகிற மோன.
போலாம், செருப்பு போடலாம், போலாம்.
இங்கே
ஓ ஓ ஓ ஓ
வீக் டேஸ் கூட எத்தனை பேர் இருக்கிறாங்க பாரு.
பார்த்தீங்களா, ஒர்க்கிங் டேஸ்ல எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. அப்போனா இந்த சண்டே டைம்ல அந்த மாதிரிலாம் எத்தனை பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு நினச்சி பாருங்க. ஆனால் தண்ணியே வரலப்பா, தண்ணியே வரலங்க இந்த வாட்டி. போன வாட்டி வரும்போது தண்ணி கொஞ்சம் ஓரளவுக்காவது நல்லா வந்தது, தண்ணியே வரல இந்த வாட்டி. சரி, இருக்கிறத வச்சு குளிச்சுட்டு போவோம், வேற என்ன செய்ய.
நான் மேலே ஏறலாமா? இங்கே தான் ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது. பார்த்தீங்களா? இங்கே தான் ஒரு சிவன் கோயில் இருக்குது. எல்லாரும்
என் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரத்து மேலே இருக்குல்ல, இது மேலே ஏறி அங்கிருந்து இங்க குதிக்க போறான். எப்படி ஏற போறான்னு தெரியல. டேய் பாத்து ஏறுப்பா. ஏ வேங்காய் புலி மாதிரி ஏறாங்க மாப்பிள, தூக்கலாம்னா.
சூப்பர்டா, மக்களுக்கு பாதுகாப்பு. மக்களே, என் நண்பன் மேலே ஏறிட்டான். கூமாமட்டி கிராமத்துக்கு வந்துட்டோம். கூமாமட்டி நாங்க கூமாமட்டி நம்ம மூலகோண கூமாமட்டிக்கு வாங்குங்க. புத்தூர் பக்கம் தாங்க இருக்கு. சூப்பரா இருக்குங்க, அற்புதமா இருக்கும், பயங்கரமா இருக்கும், நல்லா இருக்கும். பட் ஆனா என்னன்னா இந்த வாட்டி கொஞ்சம் தண்ணி வரல, அதனால தான் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் அந்த அந்த மூமெண்ட் உங்களுக்கு கிடைக்கல, சரிங்களா? இதுக்கு முன்னாடி தண்ணி அப்படியே சல சல சலன்னு ஊற்றும் போது பயங்கரமா இருக்கும் இந்த ஏரியாவே. இப்போ வந்து தண்ணி அவ்வளோவே ஊத்தல, என்ன பண்றது, இருக்கிறத வச்சு குளிப்போம். ஓகேவா? என்னடா என்ன ஆச்சு? ஆ இருடே, ஆயெல்லாம் இல்லை, போற வழியில எங்க போகனே தெரியாது. நண்பர்களே, என் நண்பன் குதிக்க போறான், வாயில எந்த எடுத்து போடுறான். ஆ குதி. சூப்பரா
ஆ
என்ன அதோ ஆ காலு காலு கையெல்லாம்
ஆமா, ஏன்
மக்களுக்கு.
டேய் அவ்வளோ ஆயிடுச்சு, நீ அப்படிதான் வரும்.
ம் சூப்பரா, மக்களுக்கு பாதுகாப்புடா, மக்களுக்கு பாதுகாப்பு, பாதுகாப்பு, பாதுகாப்பு. தண்ணி கொஞ்சம் லேசா அழுக்கான மாதிரி இருக்குங்க, ஆனால் நல்லா தான் இருக்கு. தண்ணி ஃபோர்ஸாக வந்துச்சுன்னா இருக்கிற தண்ணியெல்லாம் அப்படியே அப்படியே போயிட்டே இருக்கும், ஃப்ரெஷ் தண்ணி இருக்கும். பட் ஆனால் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
தண்ணி சில்லுன்னு
ம் சூப்பர். சுறா போடு
ஏய் யாருங்க? ஏய்
பாத்துறா, பாறையில் முட்டிக்கு போறா.
அங்க போய் அங்க போய் முட்டி போய் பாப்பு அங்க.
வாடா வாடா, நீ வாடா. தேங்காய் புளி.
என்ன புதுசு புதுசா கேக்குறான். வேற எங்க குதிக்குமா?
இங்க பாருங்க எவ்வளவு மீன் பாத்தீங்களா?
ஐயா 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 ஒரு மாதிரி பண்ணுது. ஐயோ ஐயோ புசுக்கு போயிடுச்சுடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம என்ஜாய் பண்ணோம், பயங்கரமாக இருந்துச்சு. நீங்களும் வாங்க. எந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சித்தூர், ஆந்திராவில் புத்தூர்னு ஒரு இடத்துல, அங்கேருந்து ஒரு நைன் கிலோமீட்டர் இருக்கும். வந்தீங்கன்னா செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். எல்லோரும் வாங்க.